கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை தியானிப்பதற்காக யோசுவாவின் புஸ்தகத்திலிருந்து ஒரு வேத வசனம் நாம் வாசிப்போம். யோசுவா 7ஆம் அதிகாரம் 26வது வசனம். அவன் மேல் இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலை குவித்தார்கள். இப்படியே கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு மாறினார். ஆகையால் அவ்விடம் இந்நாள் வரைக்கும் ஆகோர் பள்ளத்தாக்கு எண்ணப்படும். இந்த வேத பகுதியில் ஒரு பகுதி மட்டும் நாம் எடுப்போம். கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு மாறினார். கர்த்தருடைய கோபம் மாறினதாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே நடந்திருக்கிற நிகழ்ச்சி என்னவென்றால், இஸ்ரவேல் ஜனத்தார் ஆயி பட்டணத்தில் தோல்வி அடைந்தார்கள். அவங்க எகிப்தில் அடிமைத்தனத்தில் சிக்கி ரொம்ப நாட்கள் கஷ்டப்பட்டார்கள். கர்த்தர் இரக்கம் காட்டி எகிப்தில் 10 பாதை அனுப்பி கடைசியாக தலைச்சங்களை சம்ஹாரம் பண்ணி அவர்களை அங்கிருந்து விடுதலையாக்கினார். மோசே அவர்களை வழிநடத்தி சிவந்த சமுத்திரத்தை தாண்டி மறுகரை வரக்கான கிருபையை கர்த்தர் கொடுத்தார். வனாந்தரத்தில் மன்னா கொடுத்து, கன்மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்து, வேண்டிய எல்லா உதவியும் செய்து தேவன் அவர்களை அதிசயமாக நடத்தி கொண்டு வந்ததாக பார்க்க முடியும். மோசேக்கு பிற்பாடு யோசுவை எழுப்பி யோசுவா மூலமாக யோர்தான் ஆற்றையும் தாண்டி மறுகரைக்கு வந்து விட்டார்கள். எரிகோ மறுகரை கானானில் பிரவேசிச்சதும் ஆண்டவர் சொன்னார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்க சும்மா இருந்தா போதும், பாக்கி காரியங்கள் எல்லாம் கர்த்தர் பார்ப்பார். ஏற்கனவே மோசே கிட்ட சொன்னதை மோசே ஜனங்களை ஞாபகப்படுத்தி இருக்கிறார். இங்க யோசுவாவும் கர்த்தர் உங்களுக்கு முன்னமே போகிறார், தைரியமாக யுத்தம் செய்து முன்னேறுங்கள் சொல்லி ஆலோசனை கொடுத்ததாக பார்க்க முடியும். எரிகோ பட்டணம் அந்த நிலைமையில் பெரிய கோட்டையா இருந்ததை விசுவாசத்தினால அதை சுற்றி கடைசியில் அந்த பட்டணத்தை கீழ்ப்படுத்த முடிஞ்சது. ஆனா ஆயி பட்டணத்தில் வந்ததும் ஒரு சின்ன பட்டணம், கொஞ்சம் பேர் போனா போதும் சொல்லி அவங்க போனார்கள். ஆனா அந்த ஆயி பட்டணத்தில் தோல்வி அடைஞ்சார்கள், முன்னேற முடியவில்லை. கடைசி தான் வாசிக்கிறோம், ஒரு சிலர் இறந்து போனார்கள். யோசுவா ரொம்ப மனம் உடைஞ்சு அந்த 7ஆம் அதிகாரத்தினுடைய 10ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். அந்த 9ஆம் வசனத்தை, யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், ஆயி மனுஷர் அவர்கள் ஏறக்குறைய 36 பேரை வெட்டி போட்டார்கள். அந்த கடைசி வாசிக்கிறோம், ஜனங்களை இருதயம் கரைந்து தண்ணீர் போல் ஆயிற்று. யோசுவா அப்படியே விழுந்து கிடந்து அழுகிறதை பார்க்க முடியும். அந்த 9ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். கானானியரும் தேசத்து குடிகள் யாவரும் இதை கேட்டு எங்களை வளைந்து கொண்டு எங்கள் பெயரை பூமியில் இராதபடிக்கு வேரற்று போக பண்ணுவார்களே, அப்பொழுது உமது மகத்தான நாமத்துக்கு என்ன செய்வீர் என்றார். ஆண்டவருடைய நாமம் மகத்தான நாமம், அந்த நாமத்தை பற்றி எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆனா இப்போது இங்கே ஆயி பட்டணத்துக்கு முன்னாடி தோற்று போனார்கள் என்று கேள்விப்பட்டாலும் எல்லாரும் கேலி செய்வார்கள், அவமானப்படுத்துவார்கள், என்ன செய்யும்னு சொல்லி அழுத டைமில் கர்த்தர் யோசுவா கிட்ட பேசுகிற வார்த்தை தானே 10ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், பாவம் வந்து விட்டது, பாவத்தினால் தான் இந்த தோல்வி, பாவம் கண்டுபிடிக்க வேண்டும், பரிசுத்தம் பண்ண வேண்டும். அவங்க தேடி பார்த்து கடைசியில் ஆகான் பாவம் செய்ததை கண்டுபிடித்தார்கள். ஆகான் ஒரு சில பொருட்களை திருடியதும் அதை மறைச்சு வச்சதுமா வாசிக்கிறோம். அதனுடைய 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் கொள்ளையில நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையையும் 200 வெள்ளி சேக்கலையும் 50 சேக்கல் நிறையான ஒரு பொன் பாளத்தையும் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன். இதோ அவைகள் என் கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைத்திருக்கிறது, வெள்ளி அதன் அடியில் இருக்குது என்றான். அந்த ஒரு சில பொருட்களை அங்கிருந்து எடுக்கக்கூடாதே சொன்னதான சாபத்தீட்டானதை சுட்டெரிக்க வேண்டும். ஆனா அதை எடுத்ததுனால, பயன்படுத்தினதுனால, வீட்டில் மறைச்சு வச்சதுனால பெரிய பாவம் வந்து விட்டது. பாவத்தினால் தோல்வி வந்தது. பரிகாரமாக ஆகானேயும் அவன் குடும்பத்தாரையும் அவனுக்கு இருந்த அத்தனை பேரையும் ஆகோர் பள்ளத்தாக்கில் கொண்டு வந்து அவங்களை எல்லாம் சுட்டெரிச்சு பிற்பாடு ஒரு பெரிய கல்குவியலை குவிச்சதாக பார்க்க முடியும். ஆனால் தான் வாசித்து அவன் மேல் இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கல்குவியலை குவித்தார்கள். அப்படி பண்ணினதும் கர்த்தருடைய கோபம், உக்கிரமான கோபம் மாறிவிட்டது. பிற்பாடு அவர் எங்குமே தோல்வி அடைஞ்சதில்லை. கானான் தேசத்தை சுதந்திரித்தார்கள், பங்கு போட்டு கொடுத்ததாக பார்க்க முடியும். ஆனா பாவம் அது பரிகரிக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, நாமும் கர்த்தருடைய சமூகத்தில் வர விடாமல் தடை பண்ணது பாவம் தானே. ஆதாமின் அந்த பாவம், வம்ச பரம்பரையாக வந்ததான அந்த பாவம், அதல்லாமல் நாம் செய்கிறதான பாவங்கள், நாம் பிறந்ததே பாவத்தில், பாவத்தின் சம்பளமான நரகத்தைத்தான் நாம் போக வேண்டும். தேவன் நமக்கு விரோதமாக கோபத்தோடு காணப்பட்டது. ஆனா அந்த கோபத்தின் உக்கிரத்தை மாற்றுவதற்காக ஒருவர் நடுவில் வந்தார். இங்கே ஆகானு தண்டனை கொடுத்ததும் கர்த்தர் தம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு மாறினது போல நாம் செய்த பாவத்துக்குரிய தண்டனை நமக்கு தான் கிடைக்க வேண்டும். ஆனா தேவன் அன்புள்ளவர், நீதியுள்ள தேவனுமாயிருக்கிறார். பாவியை தண்டித்துதான் ஆக வேண்டும். ஆனா அன்பினால தண்டிக்கிறதுக்கான விருப்பம் இல்லை. ஆனா தான் தேவன் மனிதனாக பிறந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்த உலகத்தை வந்து நாம் அனைவரும் செய்த பாவங்களுக்குரிய தண்டனை அத்தனையும் அவர் தமது சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைப்பதற்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சுமந்தார் என்று நாம் வேதாகமத்தை வாசிக்கிறோம். அவர் நீதிமானாய் அநீதி உள்ளவருக்கு பதிலாக அவர் பாடுபட்டதாக வாசிக்கிறோம். இப்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையை பாடுபட்டு நமக்கு பதிலாக அவர் கஷ்டப்பட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை முற்றுமாக மாற்றிவிட்டார். அந்த தேவ கோபம் முற்றுமாக கர்த்தராய் இயேசு கிறிஸ்து மேல் சொரியப்பட்டது. அந்த கோபத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக பலியாக மாறி ஒரு ரட்சிப்பின் வழியை அவர் திறந்து வந்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார நம்பி அவரிடத்தில் பாவங்களை அறிக்கிட்டு வருகிற அத்தனை பேருடையும் பாவம் மன்னிக்கப்படும். அவர் மூலமாக, இயேசு கிறிஸ்து மூலமாக நித்திய பரலோகத்தில் அவரோடு கூட நிரந்தரமாக வாழ்கிற அந்த ஆசீர்வாதத்தை பெற முடியும். ஆகானு தண்டனை கொடுத்ததும் அந்த நியாய தீர்ப்பெல்லாம் மாறிவிட்டு தோல்வி மாறி ஜெயமாக மாறுறது போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினால நம்முடைய தோல்வியை ஆண்டவர் ஜெயமாக மாற்றியிருக்கிறார். பாவத்துக்குரிய தண்டனை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிகரித்திருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் அவரை நம்பி அவரிடத்து வருமானால் அவர் மூலமாக பாவத்துக்கு வந்த தண்டனையை நாம் செய்த தெரிஞ்சும் தெரியாமல் செய்த அத்தனை பாவங்களுக்குரிய பரிகாரம் அவர் மூலமாக பெற முடியும். இல்ல இதை புறக்கணிச்சு நீங்க போகுமானால் நீங்க செய்த ஒவ்வொரு பாவமும் உங்களோடு கூடவே தொடரும். நாம் சேர்த்து வச்ச சொத்தும் பொருட்கள் ஒன்றும் கொண்டு போக முடியாது. ஆனா பாவம் நம்ம ஆத்மாவோடு ஒட்டிக்கொள்ளும். பாவத்துக்குரிய தண்டனையாகிற நரகம், அந்த நரக தண்டனை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆனா இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அந்த தண்டனை ஏற்று நமக்கு ஒரு விடுதலையின் வழியை திறந்திருக்கிறார். நாம் வேதத்தை பிற்பாடு வாசிக்கிறோம், அந்த ஆகோர் பள்ளத்தாக்கு அது நம்பிக்கையின் வாசலாக மாறியதாக ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம் ஆராதிக்கிற டைமில் அந்த கல்வாரி சிலுவை அதை நாம் நோக்கி பார்க்கிற டைமில் நமக்கு ஒரு ஆறுதலான இடமாக அது காணப்படுகிறது. ஏனென்றால் அந்த சிலுவைத்தான் நம்முடைய பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் வந்து விட்டது. இஸ்ரவேல் ஜனத்தார் ஆகோர் பள்ளத்தாக்கை பார்க்கிற டைமில் ஞாபகம் வரும், இங்கத்தான் எங்களுக்கு வந்த சாபம், நாங்க தோல்வி அடைஞ்சதுக்கான காரணம் எல்லாம் பரிகரிக்கப்பட்டது, இங்கத்தான் எங்களுக்கு பிற்பாடு வெற்றி வந்தது. அந்த சந்தோஷத்தோடு அந்த பகுதியை நினைக்க முடியும். நாமும் கல்வாரி சிலுவையை தியானிக்கிற டைமில், இயேசு கிறிஸ்து பாடுபட்ட காரியத்தை நினைக்கிற டைமில் மகிழ்ச்சியோடு அவருக்கு நன்றி செலுத்த முடியும். ஆண்டவரே, நீர் பாடுபட்டதுனால, எங்களுக்காக சிலுவையை தொங்குனதுனால, எங்களுக்காக தேவ கோபத்தில் வெந்ததினால, பலியாக மாறியதுனால நாங்கள் இன்றைக்கு மன்னிப்பு பெற்றிருக்கிறோம், உங்க பிள்ளைகளாக மாறி இருக்கிறோம், பரலோக குடிமக்களாக மாறினோம். எந்த அளவுக்கு எங்கள் மேல் அன்பு காட்டி எங்களை தேடி வந்து சிலுவையில் பாடுபட்டதுக்காக உமக்கு நன்றி. நம் ஆண்டவர் சிலுவை மரித்துவானாலும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கு பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். உலகத்தை நீதியோடு அரசாள்வதற்கு வரப்போறார். நாம் பரலோகத்தில் போனாலும் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரை கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை பார்த்துதான் நாம் ஆராதிக்க போறோம். வேதத்தில் வாசிக்கிறோம், வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்னாடி எல்லாரும் முழங்கால் படியிட்டு அவரை கும்பிட்டு ஆராதிக்கிறதாக சகல கோத்திரத்திலும் பாஷையிலும் இனத்திலும் ஜாதியிலும் எங்களை விலைக்கு வாங்கினீரே சொல்லி அவரை ஆராதிக்கிறதாக பார்க்க முடியும். அதனால் இப்பொழுதே நாம் அவரை ஆராதிப்போம், நினைவு கூறுவோம். அந்த ஆகோர் பள்ளத்தாக்கு நம்பிக்கையின் வாசலாக மாறினது போல கல்வாரி சிலுவை நமக்கு ஒரு நம்பிக்கையின் வாசலாக மாறி நமக்கு ரட்சிப்பை தந்தனால அதை நோக்கி பார்த்து நன்றி செலுத்தி அவரை ஆராதிப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.